இதுல முக்கியமா அவங்க சொன்னது அவரோட ஆல்கஹால் கன்சம்ஷன். அவரே நிறைய நேர்காணல்ல நான் 6 ரூபாயில இருந்து 60,000 ரூபாய் சரக்கு வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணாத இதே கிடையாது, நான் ஃபுட்டு மாதிரி என்னோட லைஃப்ல அது இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவரே ஒரு நேர்காணல்ல பதிவு பண்ணியிருக்காரு. அதுதான் ஒரு பெரிய காரணமா இருந்திருக்கு.
கண்டிப்பா சார். அதாவது சார் அவர் வாயாலேயே வந்துட்டு
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உணவு குழாய் இந்த இடத்துலலாம் ரத்த கசிவு இருந்தது அப்படின்னு சொல்கிறதும் உண்மை, மஞ்சக்காமால்ன்றதும் உண்மை, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த தொற்று நோய் இதெல்லாம் உண்மை. எல்லா ஆங்கிள்லையுமே வந்து இது பாசிபிள். இது எல்லாத்தையுமே முடிச்சு போடுற ஒரு இடம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திருப்பி ஈரல் கிட்ட தான் வந்து சேருது. 90% ஆஃப் the ஈரல் வந்து சுருங்கி போயிடுச்சு. ரப்சர் அப்படின்னு சொல்கிறோம். ரப்சர்னா வந்து வெடியேறுது. ரப்சர் ஆகும்போது ப்ளீட் அடிக்குது. ப்ளீட் அடிக்கும் போது ரத்தம் லீக் ஆக ஆரம்பிக்குது. அப்போ வந்து வாந்தியாக ரத்தம் வரலாம், டாய்லெட்டில் ரத்தம் வரலாம், நம்ம குடல்ல ரத்தம் சேரலாம். இதுதான் அந்த மருத்துவ அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ரத்த அழுத்தம் குறைஞ்சதுன்னா இந்த உறுப்புக்கு போகிற ரத்த அழுத்தம்லாம் கம்மியாகும். அப்போ கிட்னிக்கு ரத்த சப்ளை போகாது, மூளைக்கு போகாது, ஹார்ட்டுக்கு போகாது. அப்படின்னும் போது ஒரு ஒரு உறுப்பாக செயல்பாடை இழக்க ஆரம்பிக்கும். மருந்துங்க மாத்திரைகளை போட்டு அதை ஏதோ ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அவர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. நடுவில் அதெல்லாம் செயல்பாட்டுக்கு கொஞ்சம் கொண்டு வர்றதுக்கு தான் நடுவில் அவ்வளோ பெரிய பிரேக் எடுத்திருக்காரு.
இதுல முக்கியமா அவங்க சொன்னது அவரோட ஆல்கஹால் கன்சம்ஷன். அவரே நிறைய நேர்காணல்ல நான் 6 ரூபாயில இருந்து 60,000 ரூபாய் சரக்கு வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணாத இதே கிடையாது, நான் ஃபுட்டு மாதிரி என்னோட லைஃப்ல அது இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவரே ஒரு நேர்காணல்ல பதிவு பண்ணியிருக்காரு. அதுதான் ஒரு பெரிய காரணமா இருந்திருக்கு.
கண்டிப்பா சார். அதாவது சார் அவர் வாயாலேயே வந்துட்டு alcohol is the main reason, main culprit for liver damage, liver cirrhosis, liver failure. ஒரு ஈரல் கெட்டு போய் பல பேர் இங்கே உயிரிழக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் மது, மது, மதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்குமே வேண்டாம். இப்போ இது வந்து கண்ணெதிர்க்க பார்க்குற ஒரு உண்மை. அதனால் மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைக்கே நீங்கள் யாராவது குடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தோன்னா குடிப்பழக்கத்தை நிறுத்துங்க. கீழே அந்த நான் குடிப்பழக்கத்தை நிறுத்திட்டேன்னு கமெண்ட் போடுங்க. அதுதான் இந்த வீடியோக்கான சக்ஸஸ்ன்னு நான் பார்க்குறேன்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
காமெடி நடிகர் robo shankar அவர்கள் நேற்று இரவு மறைஞ்சிருக்காரு. பல காரணங்கள் சொல்கிறாங்க. சிறுநீரக கோளாறு, மஞ்சள் காமாலை, உணவு குழலில் பிரச்சனை அப்படின்னு பல காரணங்களை சொல்கிறாங்க. உண்மையிலேயே அவருக்கு ஆக்சுவலாக என்னதான்?
சார் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஆழ்ந்த இரங்கல் நம்ம சேனல் மூலியமாக தெரிவிக்க விரும்புகிறேன். ஏன்னா வந்துட்டு நம்ம எல்லாரையும் மகிழ்விச்சிருக்காரு. நம்ம கலக்க போகிறது யாருலேருந்தே நிறைய விதமான குணச்சித்திர ஆக்டிங்கு.
எஸ், பார்த்துட்டு.
ஸோ ஒரு பெரிய லாஸ் தான் சினி இண்டஸ்ட்ரிக்கு, நோ டவுட். ஆனால் அதை தாண்டி வந்து இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே உண்மையாக தான் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே ஒரு காமனாக ஒரு நோயில் கனெக்ட் ஆகுது.
ஓகே.
அதாவது இப்போ எப்படி அந்த மருத்துவ அறிக்கையில் வந்துட்டு உணவு குழாய் இந்த இடத்துலலாம் ரத்த கசிவு இருந்தது அப்படின்னு சொல்கிறதும் உண்மை, மஞ்சக்காமால்ன்றதும் உண்மை, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த தொற்று நோய் இதெல்லாம் உண்மை. எல்லா ஆங்கிள்லையுமே வந்து இது பாசிபிள்.
இது எல்லாத்தையுமே முடிச்சு போடுற ஒரு இடம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திருப்பி ஈரல் கிட்ட தான் வந்து சேருது.
ஓகே.
இப்போ நம்ம அப்படியே இவரோட ஹிஸ்ட்ரி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பாஸ்ட் ஹிஸ்ட்ரி அப்படின்னும் போது, அதாவது இதுக்கு முன்ன என்ன நடந்திருக்கு அப்படின்றது எப்பவுமே மருத்துவ ரீதியாக ஒரு கேஸுக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
இவர் கேஸில் முன்னாடியே வந்து மஞ்சக்காமால்னால சஃபர் ஆகிட்டு இருக்காரு, மஞ்சக்காமாலுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஜென்ரலாக யோசிச்சுக்கோங்க, மஞ்சக்காமால் வந்துட்டு ரொம்ப நாள் போகுதுன்னா கண்டிப்பாக ஈரல் தான் பிரச்சனை.
ம்.
மஞ்சக்காமால் ஒரு ஜுரத்தில் வந்து உடனே சரியாகுதுன்னா அது தொற்று நோயினால் வரக்கூடிய மஞ்சக்காமால், அது ஒரு 4-5 நாளில் சரியாயிடும்.
ஓகே. ஓகே.
ஆனால் நம்ம நாளாக மஞ்சக்காமாலுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கனாலே என்ன அர்த்தம்னா ஈரலில் ஏதோ பிரச்சனை, ஈரல் கிட்டத்தட்ட அவுட்டு அப்படின்னு அர்த்தம்.
ம். ஈரல். ஓகே.
சிம்பிளாக நான் மக்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன்.
ம். ம்.
ஸோ இப்போ இந்த கேஸில் மஞ்சக்காமாலுக்கு ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காருன்னா கண்டிப்பாக ஈரல் வந்து செயல்பாடை கொஞ்சம் இழந்திருக்கு அப்படின்றது மாதிரி எடுத்துக்க முடியும்.
ம். ம்.
இப்போ இதுலேருந்து அப்படியே வந்து அவர் ரெக்கவர் ஆகி வந்தாரா அப்படின்றது ப்ரூஃப் இல்லை. பட் ஆனால் அதோட மருந்துங்களாக எடுத்துக்கிட்டு மெயின்டைன் ஆகி வந்துக்கிட்டு இருக்காரு.
எடுத்துட்டு
துரதிருஷ்டவசமாக வந்துட்டு நேற்று திடீர்னு வந்து மயங்கி விழுறாரு செட்டில், ரத்த கசிவு ஏற்படுதுன்ட்டு மருத்துவ அறிக்கை இதெல்லாம் வந்து சொல்லுது. இதில் என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஈரல் செயல்பாடு இழந்ததுனால வரக்கூட பக்க விளைவுகள், அதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் லிவர் ஃபெயிலியர் அப்படின்றதுல போகுது. லிவர் செயல்பாடு இழந்துருச்சு, இழக்கும் போது நிறைய விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுறதுக்கு எனி டைம் வாய்ப்பு உள்ளது. அதில் ஒன் ஆஃப் the complication தான் இந்த ரத்தம் வர்றது. ஏன் அப்படி ரத்தம் வந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஈரல் வந்து பொறுத்த வரைக்கும் சார் பெரிய உறுப்பு. ஆனால் ஈரல் செயல்பாடை எப்போ இழக்கும்னா கிட்டத்தட்ட 80-90% ஆஃப் the ஈரல் வந்து சுருங்கி போயிடுச்சு. அப்படி பேர் தான் லிவர் சிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி சுருங்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஈரலுக்கு ரெண்டு முக்கியமான ரத்த குழாய்கள் கனெக்ட் ஆகுது. ஒன்று போர்ட்டல் வெயின், இன்னொன்று ஹெப்பாட்டிக் ஆர்ட்ரி. இந்த ஈரல் வந்து இப்படி சுருங்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த ரத்த குழாயில ப்ரெஷர் சேருது. அந்த ரத்த குழாயோட ப்ரெஷர் ஏறுறது தான் போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த ப்ரெஷர் ஏறும் போது இந்த ஈரலுக்கு ஒரு 5 இடத்துல முக்கியமான பிரான்ச் இருக்குது. எப்படி ஒரு பவர் சப்ளைக்கு ஒரு 4 சப் பிரான்ச் இருக்கோ அந்த மாதிரி ஒரு 4-5 பிரான்ச் இருக்குது. ஒன்று வந்து உணவு குழாய் வயிறு ஜங்ஷனில் ஆசன வாய் கிட்ட ஒரு பிரான்ச்சு, வயிறு கிட்ட ஒரு பிரான்ச், குடலாண்ட ஒரு பிரான்ச்சுன்னு பல்வேறு பிரான்ச் இருக்குது. இங்கே ப்ரெஷர் ஏறும் போது அந்த பிரான்ச்லலாம் ப்ரெஷர் ஏறுது. அப்போ one of the branch pressure ஏறும் போது பாம்பு வெடிக்கிற மாதிரி டப்பு டப்புன்னு வெடியுது. அப்படி வெடியும் போது தான் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது ரப்சர் அப்படின்னு சொல்கிறோம். ரப்சர்னா வந்து வெடியறது. ரப்சர் ஆகும்போது ப்ளீட் அடிக்குது. ப்ளீட் அடிக்கும் போது ரத்தம் லீக் ஆக ஆரம்பிக்குது. அப்போ வந்து வாந்தியாக ரத்தம் வரலாம், டாய்லெட்டில் ரத்தம் வரலாம், நம்ம குடலில் ரத்தம் சேரலாம். இதுதான் அந்த மருத்துவ அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன் ஆஃப் சிரோசிஸ். அதாவது ஈரல் செயல்பாடு இழந்ததுக்கு ஒரு முக்கியமான ஒரு பக்க விளைவு தான் இந்த ரத்தம் வந்து வெளியேறுது. அப்போ ரத்தம் வெளியேறும் போது என்ன ஆகுது, நம்ம ஆளோட பிபி குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம பிளட் ப்ரெஷர் எப்படி மெயின்டைன் ஆகுது, நம்ம ரத்த குழாய் உள்ள ரத்தம் இருக்கிறதுனால ரத்தம் வெளியேற வெளியேற ரத்த குழாயில நம்ம பிளட் ப்ரெஷர் ரத்த அழுத்தம் குறையுது. ரத்த அழுத்தம் குறைஞ்சதுன்னா இந்த உறுப்புக்கு போகிற ரத்த அழுத்தம்லாம் கம்மியாகும். அப்போ கிட்னிக்கு ரத்த சப்ளை போகாது, மூளைக்கு போகாது, ஹார்ட்டுக்கு போகாது. அப்படின்னும் போது ஒரு ஒரு உறுப்பாக செயல்பாடை இழக்க ஆரம்பிக்குது. அப்போ ஒரு ஒரு உறுப்பாக செயல்பாடை இழக்கிறத தான் நம்ம மல்டி ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்கிறோம்.
ஓகே.
அப்படி மல்டி ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷனுக்கு போச்சுன்னா கிட்டத்தட்ட இறந்துட்டீங்கன்னு அர்த்தம்.
ஓ!
ஏன்னா உறுப்புகள் செயல்பாடு இழந்துருச்சு.
இருந்துருச்சு.
ஸோ இது ஒரு ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், ரொம்ப ஷார்ட் டைம்.
ம்.
அதுக்குள்ளே டக்குன்ட்டு இவ்வளோ விஷயங்களை பண்ண வேண்டியது இருக்கும்.
ம்.
அது எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ப்ளீட் வருதுன்றதை பொறுத்து தான். இப்போது நார்மலாக ஒருத்தருக்கு அடிப்படுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ரத்தம் உடனே கட்டிடும்.
ம்.
ஆனால் அந்த லிவர் ஆல்ரெடி செயல்பாடு இழந்திருக்குன்னா, லிவர் தான் மெயினாக அந்த ரத்த கட்டை உண்டாக்குற புரோத்துவத்துகளை உற்பத்தி பண்ணுறதே லிவர் தான். அப்போ லிவரே செயல்பாடு இழக்கும் போது உங்களுக்கு அந்த ப்ளீடிங் டைம், கிளாட்டிங் டைம், இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் குறைபாடில் இருக்கும். அப்போ ரத்தக்கட்டு அதனால் உடனே ஃபார்ம் பண்ண முடியாது. அப்போ இப்படி டப்புன்னு ஒரு ப்ளீட் அடிக்கும் போது உங்களால் ரத்தக்கட்டு ஃபார்மேஷன் ஃபேக்டர்ஸ் உங்கள் உடம்புல அந்த அளவுக்கு இல்லாததுனால ரத்தம் நிற்கலை. அப்போ ரத்தம் வெளியேறிட்டே இருக்கும் போது பிபி குறையுது. அப்போ செயல்பாடை இழக்கிறாங்க, ஆள் இறக்குறாங்க. இதுதான் நடந்துருக்கும்.
ஓகே. இதுல முக்கியமா அவரு நெறைய ரியாலிட்டி ஷோஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இந்த இஷ்யூ ரெக்கவரி ஆனதுக்கப்புறம் உடல் ஏறுறாரு, குறையறாரு, திரும்ப வராரு. பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஒரு ரொட்டீன் தான் அவர் இருந்துட்டே இருந்திருக்காரு. திடீர்னு இந்த மயக்கம், அதுக்கப்புறம் இந்த வாந்தி, இதெல்லாம் அப்ப அவங்க கியூர் ஆயிடுச்சுன்னு தான் அவர் ரெகுலர் ரொட்டீன பார்க்க போயிட்டாருன்னு தான் அதை எடுத்துக்கணுமா? இல்ல அது எப்படி டாக்டர்?
இல்லை, நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா நோயோட வாழ பழகிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே.
புரியுதா நான் சொல்கிறது?
ம்.
எத்தனை நாள் முடங்கியே இருக்கிறது, நம்ம கொஞ்சம் ஏதோ செயல்பாடை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எனக்கு.
ம். ம்.
இப்போ எக்ஸாம்பிள் சார், ஒரு சுகர் பேஷண்ட்டு சுகர் வந்துருச்சுன்னு முடங்கிடுவாங்களா?
ம். ம்.
மாட்டாங்க. சுகரோட வேலையை செய்வாங்க.
செய்வாங்க.
பிபி பேஷண்ட் பிபியோட வேலையை செய்கிறாங்க. ஹார்ட் பேஷண்ட் ஹார்ட்டோட வேலையை செய்கிறாங்க.
ம்.
டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பேஷண்ட் டயாலிசிஸ் வாரத்துக்கு 3 நாள் பண்ணிக்கிட்டு மீதி நாள் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஈரல் செயல்பாடு இழந்த ஒரு ஆளும் வந்துட்டு மருந்துங்க மாத்திரைகளை போட்டு அதை ஏதோ ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அவர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. நடுவில் அதெல்லாம் செயல்பாட்டுக்கு கொஞ்சம் கொண்டு வர்றதுக்கு தான் நடுவில் அவ்வளோ பெரிய பிரேக் எடுத்திருக்காரு. பிரேக் எடுத்து ஓரளவுக்கு வந்து செயல்பாடுக்கு திருப்பியும் வர முடியுது, ஓரளவுக்கு உடம்பு லைட்டாக ரெக்கவர் ஆகிருக்கு, பரவாயில்லன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திருப்பியும் வந்து செயல்பாடில் இறந்துருக்காரு. ஆனால் இதுக்கு அர்த்தம் வந்து அந்த நோயிலேருந்து க்யூர் ஆயிட்டாருன்றது கிடையாது. நோயை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அங்கே நோயை க்யூர் பண்ண முடியல. இப்போ வந்து நம்ம இந்த சுகரையும் அந்த சிரோசிஸையும் நம்ம வந்து ஒன்றா வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா சுகருன்றது வந்து ஈஸியாக கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய ஒரு நோய். ஆனால் சிரோசிஸ்ன்றது அப்படி கிடையாது.
ம்.
ஈரல் சுருங்கிடுச்சுன்னா சுருங்குனது சுருங்குனது தான். It is a permanent damage, ஆக முடியாது.
திரும்ப அத ரெக்கவரி பண்றதுக்கு. ம்.
ஈரல் ரொம்ப நல்ல உறுப்பு. ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் அதை கரெக்டாக ரிவர்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா அதுவே சரியாயிடும், 100% சரியாயிடும்.
ம்.
ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே டேமேஜ் ஆகி சுருங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அது வந்து திருப்பி நார்மலாக ஆகாது. அதனால் வந்து அந்த திருப்பி நார்மலாக்கிற கெப்பாசிட்டி வராது. ஏன்னா ஃபுல்லாக சுருங்கிடுச்சு. ஆனால் ஸ்டார்டிங் ஏர்லி ஸ்டேஜஸில் கொஞ்சம் தான் டேமேஜாக இருக்குன்னும் போது நீங்கள் அப்பயே ஸ்டாப் பண்ணி ரிவர்ஸ் பண்ணிங்கன்னா 100% சரியாகும். ஸோ இந்த அழகான மேஜிக் லிவர் பண்ணும். நம்ம அந்த டைம்லேயே சுதாரிச்சுக்கணும். அந்த டைமில் சுதாரிக்காமல் திருப்பி மீண்டும் மீண்டும் நீங்கள் அந்த ஈரலுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா அது ஃபுல் ப்ளோனாக மாறிடும். ஃபுல் ப்ளோன் சிரோசிஸாக மாறிடுச்சுன்னா 100% ரெக்கவரியே ஆகாது.
ஒன்லி ஒன் வாய்ப்பு தான், புது ஈரலை மாற்றி வைக்கிறது, லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன். அதுதான் இங்கே இம்பார்ட்டன்ட் ட்ரீட்மெண்ட்டாக பண்ணியிருக்கணும் அப்படின்றத நம்ம பார்வை.
இதில் முக்கியமாக அவங்க சொன்னது அவரோட ஆல்கஹால் கன்சம்ஷன். அவரே நிறைய நேர்காணலில் நான் 6 ரூபாயிலிருந்து 60,000 ரூபாய் சரக்கு வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணாத இதே கிடையாது, நான் ஃபுட்டு மாதிரி என்னோட லைஃப்ல அது இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவரே ஒரு நேர்காணலில் பதிவு பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக
அதுதான் ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்குமா டாக்டர்?
கண்டிப்பாக சார். அதாவது சார் அவர் வாயாலேயே வந்துட்டு வருங்கால ஜென்ரேஷனுக்கு ஒரு பெரிய மெசேஜை சொல்லிட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம யாரோ சொன்னால் யூகத்தை இவருன்னா சொல்கிறது, இன்னொருத்தரை பற்றி டிஃபேம் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இல்லாமல் அவரே ஒரு வாயால் இதெல்லாம் வந்து பேசியிருக்கிறதுனால வந்துட்டு மக்களுக்கு டைரெக்டாகவே புரியுது. சும்மா வந்து மது வந்து டேஞ்சர்னு யாரும் சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒருத்தவங்க இறக்கும் போது தான் நம்ம எல்லாருமே ஒரு அவேர்னஸ் ஆகி நம்ம பயந்து நம்ம கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும் sir. Alcohol is the main reason, main culprit for liver damage, liver cirrhosis, liver failure. ஒரு ஈரல் கெட்டு போய் பல பேர் இங்கே உயிரிழக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் மது, மது, மதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்குமே வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து நம்மளோட மது பிரியர்களுக்கு இன்னும் ஆசையாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் பெரிய ஆளுங்க, பெரிய செலிபிரிட்டினா ஓரளவுக்கு நல்ல மதுவை ஃபாரின்லேருந்து ஏதாவது ஒரு வாங்க வாய்ப்பு இருக்குது, குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற குவாலிட்டியெல்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்களா நம்பலையான்னு உங்கள் பார்வைக்கே விட்டுடுறேன். தயவு செஞ்சு யோசிச்சுக்கோங்க, ஓகேங்களா? எங்கே எவ்வளோ எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, ஆல்கஹால் எவ்வளோ குவாலிட்டியில் இருக்குது, எவ்வளோ கலப்பணம் பண்ணுறாங்க, சத்தியமாக தெரியாது சார். கிட்டத்தட்ட அப்படியே நீங்கள் குடிக்கிறது உங்கள் ஒரு பாய்சன் குடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு வந்துட்டு ஆல்கஹால் பொறுத்த வரைக்கும் நம்மளால் கரெக்டாக குடிக்கவும் தெரியாது சார். ஃபாரின்ல இருக்கிறவன் ஒரு ஷார்ட்டு ஒரு லார்ஜோட நிறுத்துவான் சார். அவனுக்கு வந்து அது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ட்ரிங்க் மாதிரி, அவனுக்கு அது அடிக்ஷன் பெருசாக இருக்காது. ஆனால் நம்ம ஊர் ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தாலே குவாட்ரு ராவா அடிக்கிற, மதுரைக்காரன் என்னைக்கடா தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் தான் போகிறாங்க. அப்படின்னும் போது ஆல்கஹாலை நிறைய கன்சியூம் பண்ணுறோம். ப்ளஸ் அந்த ஆல்கஹால் குவாலிட்டியும் சரியில்லை. அப்படின்னும் போது ஈரல் எவ்வளோ தான் சார் தாங்கும்? இப்போ புக்கிலலாம் என்ன போட்டிருக்கான்னா, நீங்கள் வந்து ஒரு 2 லார்ஜ் ஒரு 40 வருஷம் எடுத்தீங்கன்னா அப்போ ஈரல் செயல்பாடாக வந்து போயிடும்னு போட்டிருக்கான்.
ஓகே.
நீங்கள் ஒரு அப்போ சராசரியாக நீங்கள் ஒரு 20-25 வயசில் ஆரம்பித்து ஒரு நாளைக்கு 2 லார்ஜ் 40 வருஷம்னா ஒரு 60 வயசுக்கு மேலே தான் அதெல்லாம் நடக்கும்.
ம்.
அப்போது நீங்கள் 2 லார்ஜ் எடுக்காமல் குவாட்ரு ஹாஃப் 2 லார்ஜ்னா எவ்வளோ, 60 ml தான்.
60 ml தான். ஆமாம்,
ஓகே, 60 ml இல்லாமல் ஒரு குவார்டர் என்ன போது 250 ml வந்துடுது, ஒரு ஹாஃப் 500 ml வந்துடுது, ஒரு ஃபுல் 1 லிட்டர் வருது.
250 ml. ம். ml வந்துருது. ம்.
கரெக்டாக? அப்போ இவ்வளோ பெரிய சைஸஸில் நீங்கள் வந்து குடிக்கிறீங்க அப்படின்னும் போது 15 வருஷத்துல போயிடும்ல.
ம். ம்.
அப்புறம் அதுவும் அவன் சொல்கிறது வந்து அவன் ஆல்கஹால் குவாலிட்டிக்கு, நம்ம குவாலிட்டிக்கு நீங்கள் கணக்கிட்டும் இல்லை, நம்ம குவாலிட்டிக்கு தனியாக ஸ்டடி தான் பண்ணணும்.
குவாலிட்டிக்கு கரெக்ட். குவாலிட்டிக்கு. ம். எஸ். ம்.
அப்படின்னு இருக்கும்போது எவ்வளோ சீக்கிரம் ஈரல் போயிடும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ 20 வயசில் ஒருத்தவங்க இந்த மாதிரி அடிக்ட் ஆகி குடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா 35-40 வயசுல இந்த மாதிரி ஈரல் செயல் இழக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம். ம்.
இப்போ இது வந்து கண் எதிர்க்க பார்க்குற ஒரு உண்மை.
ம்.
அதனால மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். Alcohol is the first leading cause.
ம்.
ஆனால் இந்த ஒரு தருணத்தில் வச்சு நான் இன்னும் 2 பேரையும் இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
தயவு செஞ்சு இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த ஃபேஸ்புக்கில்னா திறந்தோம்னாலே ஒரு அழகான பொண்ணு வந்து இந்த ப்ராடக்டை நான் யூஸ் பண்ணேன், எனக்கு லிவர் சுத்தமாயிடுச்சு, இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணேன், கிட்னி சுத்தமாயிடுச்சு, ரூ.
ம். ஆமாம். ப்ரோபயாட்டிக் அப்படின்றாங்க. ஆமா.
500 தான், ரூ. 1000 தான், உடனே ஷிப்பிங் now, 24 hours delivery, இன்னைக்கு வாங்குனீங்கன்னா ஆஃபர் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பேர் தெரியாத ப்ராடக்ட் ஒரு வாரமாக அந்த ஆடை பார்க்கலாம்.
ம். ம். ம்.
ரெண்டாவது வாரம் அந்த ஆடை தேடினீங்கன்னா காணா போயிடும், அந்த ப்ராடக்டே காணா போயிடும்.
ம்.
அப்போது ஒரு சில குரூப்புங்கள் இருக்குது, ஒரு சில ப்ராடக்ட்டுங்களை சும்மா இங்கேருந்து இறக்குமதி பண்ணி வச்சுக்கிட்டு ஆர் உற்பத்தி பண்ணி வச்சுக்கிட்டு அப்போதைக்கு சேல்ஸ்க்காக நல்லா அடிச்சு விட்டுட்டு சேல்ஸ் முடிஞ்ச உடனே காசு வந்த உடனே அப்படியே சங்கத்தை கலைஞன்னு கலைச்சிடுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் என்ன இருக்குன்னு யாரும் தெரியாது.
ஆ.
ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸை யூஸ் பண்ணி ஒரு ப்ராடக்டை விற்க விடுறாங்க.
எஸ்.
இது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்து.
ம். நான் வயிறை கிளீன் பண்ண குடுக்குறேன்.
அப்போது கொடுக்குறேன் லங்ஸ் கிளென்சிங்கு என்னென்னமோ ப்ராடக்ட்ஸ் வந்து ஆன்லைன் மூலியமாக இப்போ இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே மயங்கிடுறோம்.
கிளென்சிங் இந்த மாரி எல்லாம் குடுக்குறாங்க. ம். ம். ம்.
அவங்க நம்மள எல்லாருக்கும் தேவை வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு ஆடு, ஒரு அழகான பொண்ணு, ஒரு அழகான ஆண், இப்போ என்னோட பாடியை பார்த்தீங்களா, என்னோட இதுவை பார்த்தீங்களா அப்படின்னு உடனே ஆஹா இதை நம்ம யூஸ் பண்ணிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி உடனே ஆர்டர் போடுறோம்.
ம். ம்.
அந்த 1000 ரூபாய் லாபத்துக்காக அவன் விற்கிறான், உங்கள் உடம்புக்காக யாரும் அங்கே விற்கிறது இல்லை.
ம்.
அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, certified doctors, let it be Siddha or let it be Ayurveda, Unani, allopathy, யாராக வேணால் இருக்கட்டும், ஆனால் சர்டிஃபைட் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணாமல் எந்த விதமான மெடிசனும் யாரும் எடுக்காதீங்கள்.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த யாரோ தெரியாத ஆளுங்க வந்து விற்கிறாங்கன்னும் போது நீங்கள் எடுக்கிறது ரொம்ப ஆபத்து. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சதுரங்க வேட்டை படம் தான் ஞாபகம் வருது.
ஓகே.
நட்டி சார் மேஜிக் பல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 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 தண்ணி, ஒரு சொட்டு ₹1, 1000 சொட்டு 1000 ரூபான்னுவார்.
குடுத்துருவாரு. ம். ரூ. 1000.
பாத்ரூமில் பிடிச்சின்னு வந்திருப்பானுங்க அந்த தண்ணியை.
ம்.
அந்த மாதிரி தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம்.
ம்.
தயவு செஞ்சு இது யாருமே எதுக்குமே யூஸ் பண்ணாதீங்க.
ம்.
உங்கள் உணவு மற்றும் ஏதாவது ப்ராப்ளம்னா சர்டிஃபைட் டாக்டர், நான் தான் சொல்லிட்டேன், ஏன் என்னோட இது கூட சொல்லலை, எல்லாருமே ஆயுர்வேதிக் டாக்டர் ஆயுர்வேதிக் படிச்சுட்டு வந்திருக்காரு சார், சித்தா படிச்சுட்டு வந்திருக்காரு சார், அல்லோபதி படிச்சுட்டு வந்து, அப்போ அவங்களுக்கு தான் அந்த விஷயத்தை பற்றி நல்லா தெரியும், அவங்க நல்லா அதை சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே. ஆ. வந்திருக்காரு. ம். ம்.
தயவு செஞ்சு எந்த ப்ராடக்ட்டும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி லிவர்ஸ் ப்ராப்ளம்ஸ் நிறைய கேசஸ் இப்போ இப்படி ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
அதனால தான் மதுவோட சேர்ந்து இதையும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக சொல்கிறேன்.
ம். இதுல robo shankar ஆரம்ப காலத்துல சிக்ஸ் பேக்லாம் வச்சு ஜிம்முக்கு ரெகுலரா ஒர்க் அவுட் பண்ற ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கா தான் இருந்திருக்காரு. அப்புறம் தான் அந்த ஒபேசிட்டின்ற இடத்துக்கு அவங்க ஃபேமிலி எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க.
ஆமாம்,
ஒபேசிட்டி, இந்த ஃபேட்டி லிவர் இதெல்லாமே இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு மூல காரணமா இருக்கா டாக்டர்?
சூப்பர் பாயிண்ட்டு, பயங்கரமான பாயிண்ட்டு, பயங்கரமான காரணம் சார்.
ம். ம்.
இப்போ நம்ம ஆல்கஹாலை ஒதுக்கிட்டு அடுத்து ஒரு முக்கியமான காரணம்னு பேசணும்னா இதை தான் பேசணும்.
ம். ம்.
நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ், NAFLD அப்படின்றது ஒரு லாங் கொஸ்டின் மருத்துவ மாணவர்களுக்கு.
ம். okay. ம்.
நாஷ், நான் ஆல்கஹாலிக் ஸ்டியட்டோ ஹெப்படைட்டிஸ், ஒரு மருத்துவ எஸ்ஏ கொஸ்டின் மாணவர்களுக்கு.
ஓகே. ம்.
அதாவது சரக்கடிக்காமையும் லிவர் பாலா போகலாம் அப்படின்றதான் கொஸ்டின்.
ம். ம்.
அதுக்கு என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமான ஃபேக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டயட், நம்மளோட ஜெனட்டிக்ஸ், நம்மளோட வேலை செய்யாமல் செடென்ட்ரியாக உட்காந்துட்டே இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈரலை சுற்றி கொழுப்பு சேர்றதுக்கு வாய்ப்புகளை அதிகமாகுது.
ம். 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 ஓகே.
அப்போ நம்ம கரெக்டான டைம் சாப்பிட்றது இல்லை, தூங்குறது இல்லை, ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, ஃபேட் கன்சப்ஷன், இது எல்லாமே சேரும் போது லிவரை சுற்றி ஃபேட்டுன்னும் போது எஸ்பெஷலி இந்த சுகர் கன்சப்ஷன், அந்த மாவுச்சத்து, இது எல்லாம் சேரும் போது நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸை கொண்டு வருது.
ம். ம். ஓகே. ம்.
இந்த நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் தான் வந்து என்ன பண்ண ஃபேட்டி லிவர்னு ஒன்று உற்பத்தி பண்ணுது. அது ஈரலை சுற்றி கொழுப்பு சேர்றது.
ஓகே. ம்.
அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன ஆகுதுன்னா fatty liver grade 1, fatty liver grade 2, fatty liver grade 3 வரைக்கும் போகுது.
ம்.
அப்பயும் நீ சரிப்பட்டு வரலன்னா லிவர் அதுக்கப்புறம் வந்து சுருங்க ஆரம்பிச்சிருது.
ஓகே.
அப்போது லிவர் எவ்வளோ டைம் நம்மளுக்கு கொடுக்குது? கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3. இது கண்டிப்பாக ஒரு நாளில் நடக்காது.
ம்.
இது நடக்கிறதுக்கு ஒரு 10 வருஷம் ஆகும்.
இந்த 10 வருஷத்துக்கு நீ சுதாரிச்சு டப்புன்னு அந்த ஃபேட்டெல்லாம் குறைக்காம இன்னும் சேர விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே லிவர் போடா அப்படின்ற லெவலில் ஆகி டீகம்பன்சேட் சுருங்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் குடியை தாண்டி இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல்னாலையும் பல பேருக்கு வந்துட்டு இந்த ஈரல் செயல்பாடு போயிட்டு இருக்கு, இந்த நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ்னால.
ம். இது ஃபுட் ஹேபிட் இதுக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கா டாக்டர்?
கண்டிப்பாக ரோல் இருக்கு.
ம்.
நான் நேஷ்க்கு முக்கியமான ரீசனே ஃபுட் ஹேபிட்ஸ் தான்.
ஓகே. ம்.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவு சத்துக்களை ரொம்ப அதிகமாக சாப்பிட்டு இந்த ஃபைபர் சத்துக்களை ரொம்ப கம்மியாக சாப்பிட்றது.
ம். ஓகே.
ஸோ வந்து இப்போ நம்ம நிறைய மாவு சத்துன்னும் போது பார்த்தீங்கன்னா வந்து சுகர் கண்டெய்னிங்.
கண்டென்ட்ஸ் எடுத்துக்கிறோம்.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு 500 கலோரி எடுக்கணும் அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஒரு 6 முட்டை எடுத்தாலும் 500 கலோரி தான், ஒரு மைசூர் பாக் சாப்பிட்டாலும் 500 கலோரி தான்.
ம். கலோரி தான். ஆமாம்.
அப்போ ஒரு மைசூர் பாக் அடிச்சிட்டோம் அப்படின்னும் போது உங்களுக்கு பசியெல்லாம் போகாது, ஆனால் கலோரி அதிகம்.
ஓ. ஆ.
அப்போ அதெல்லாம் வந்து லிவர் என்ன பண்ணுன்னா ஃபேட்டா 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 ஃபேட்டாக தான் மாற்றி வைக்கும். ஏன்னா நம்ம உடம்பு எப்படின்னா அது எல்லாமே எனர்ஜி ஸ்டோராக மாற்றி வைக்கணும்.
ம். ஆ.
நீ எனர்ஜியை யூஸ் பண்ணல, அப்போ அதெல்லாம் கொழுப்பாக மாற்றி லிவர் பதிச்சு பதிச்சு வைக்குது.
Yes sir. ம்.
அப்போ நீ உட்காந்துட்டு ஒரு மைசூர் பாக் கூட நிறுத்திடுவியா, ஒரு பிரியாணி அடிக்கிற, அந்த பிரியாணியும் ஃபுல்லாக கார்போஹைட்ரேட்ஸ்.
ஆ. கார்போஹைட்ரேட்.
நம்ம ஆளுங்க வந்து ஐயோ பிரியாணி ஃபுல்லாக ஃபேட்டு, அதனால் அந்த சிக்கன் பீஸ் எடுத்து வச்சிடலான்ட்டு ரைஸ் அடிப்பான்.
ம்.
ஆனால் அங்கே இருக்கிற சிக்கன் தான் அங்கே ப்ரோட்டீனு, அது இது ஃபுல்லாக கார்ப்ஸ்.
புரோட்டீனு அது கார்ப்ஸ் தான். ம். ம்.
அப்படின்னும் போது நீங்கள் வந்து கார்ப்ஸை மாவு சத்து அதிகமாக எடுத்து ஆனால் நீ அதை யூஸே பண்ணலன்னா எல்லாமே கொழுப்பாக கொழுப்பாக மாறுது.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் நைட் டைமில் எடுக்கிறோம்.
ஓகே.
நைட் டைமில் எடுக்கும்போது நைட் டைமில் நீ என்ன வேலை செய்கிற, நீ நைட் டைம் எடுக்கிறீங்க, நம்ம நைட் என்ன ஓடி உடல் பயிற்சி பண்ண போகிறோமா?
ம்.
ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
அப்போ லேட் நைட்ஸில் எடுக்கும் போது ப்ளஸ் சேம் டைம் வந்துட்டு கரெக்டான பொருள் எடுக்காமல் இருக்கும் போது ஈரலை சுற்றி கொழுப்புகள் அதிகமாக சேர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது.
ம்.
இதுதான் முக்கியமான காரணம். ஸோ கண்டிப்பாக டயட்டுன்றது மெயின் ரீசன். பெரிய பெரிய ரிசர்ச்சஸ் இதெல்லாம் வந்து ப்ரூவ் ஆகிருக்கு.
ரோபோ சங்கரே அவரே நேர்காணல்ல ரஜினி சாரே வந்து சொல்லியிருக்காரு, 2 லார்ஜ் போதும் போதும், அது நீங்கள் லைஃப் ரொட்டீனில் மட்டும் வச்சுக்காதீங்க, டெய்லிலாம் இருக்கவே இருக்கக்கூடாது, எப்போவாது ஒரு 2 லார்ஜ் உங்களுடைய ஜாலிக்கு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மீட் போறீங்க அந்த மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணார். ஆனால் நாங்களாம் தான் கேட்கல அப்படின்றது. இந்த அட்வைஸ் ஒரு நல்ல அட்வைஸ் தானா?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸ்னு ஒரு டாக்டரானும் போது போவே போவாதீங்கன்றது தான் சார் கரெக்டான அட்வைஸாக இருக்கும்.
எஸ், எக்ஸாக்ட்லி.
ஓகேங்களா? ஒரு டாக்டராக வந்துட்டு நம்ம யாருமே வந்துட்டு நீ எப்பயாவது ஒன்று எடுத்துக்கொள்ளலான்னு சொன்னோம்னா அப்புறம் நம்ம இந்த ஃபீல்டில் இந்த கோட்டை போட்டு அதை பேசவே முடியாது.
ம். ம். கரெக்ட்.
மேபி அந்த சைட்லேருந்து வேணால் பேசலாம், இந்த சைட்லேருந்து யாரும் குடிக்கவே குடிக்காதீங்க, யாரும் பிடிக்கவே பிடிக்காதீங்க அப்படின்றது தான் கரெக்டான பாயிண்ட்டாக இருக்கும்.
பேசலாம். ம். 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 ம்.
ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி எப்பயாவது ஒரு வாட்டி எடுக்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு ஒரு மருத்துவ ஆங்கிளை தாண்டி ஒரு சக மனிதராக ஒரு நாலேஜ் இருக்க ஆளாக நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக வந்துட்டு ப்ராப்ளம் இல்லை தான்.
ம். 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 ம்.
ஆனால் அது புக்கிலலாம் கொடுத்துருக்கான், வைன் வந்து இவ்வளோ அமௌண்ட்டில் குடிச்சா ஹார்ட்டுக்கே நல்லதெல்லாம் போட்டிருக்கான்.
ம்.
ஆனால் இங்கே பெரிய கேள்விக்குறி என்னன்னா அதை வந்து அதை பின்படுத்துறது, அதை ஃபாலோ பண்ணுறது எளிமை கிடையாது.
கொடுக்கணுமா? ம்.
என்னைக்காவது ஒரு நாள்ன்றது டெய்லி டெய்லி பார்ட்டியாக மாறும்.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் தான் நம்ம இருக்கோம்.
கரெக்ட்.
கஷ்டனாலும் குடிப்போம், சந்தோஷனாலும் பார்ட்டி வேணும் அப்படின்னும் போது அப்போ அந்த குடிக்கிற டைமிங்ஸ் அதிகமாகும்.
ம்.
அப்போ என்னைக்காவது ஒரு நாள்ன்றது அடிக்கடி மாற ஆரம்பிக்கும், அப்புறம் டெய்லி மாற ஆரம்பிக்கும், அப்புறம் குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும், அப்புறம் நீ ஒரு அடிக்டாக மாறு, அப்புறம் லிவர் போகும்.
ம்.
இது அப்படியே ப்ராசஸாக நடக்கும் சார்.
ம். ம்.
அதுக்கு பெட்டர் அந்த சைடே திரும்பாதன்ற நான்.
அந்த சைடு திரும்பி நீ எப்பயாவது ஒரு நாள் ஆரம்பிச்சாதான் இந்த லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுருவ. பல மாணவர்கள், இளம் மாணவர்கள் இப்பெல்லாம் வந்து இதுல ஒரு அடிமையா இருக்காங்க. அதை பார்க்கும் போதே நம்ம மனசு வலிக்குது. ஏன்னா வருங்கால இந்தியாவில் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது, எல்லாருமே ஒரு டெவலப்மெண்டல் ஆங்கிள் யோசிக்கணுன்ற போது மது வந்து ஈஸியாக ரூயின் பண்ணி விடுறது, போதைப் பொருட்கள் ஈஸியாக ரூயின் பண்ணி விட்டுறதை நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. அதனால எப்போவாது அப்படின்ற கான்செப்டே வேணாம், எப்பவுமே வேணான்றது கரெக்ட்.
எப்பவுமே வேண்டாங்க. இது ஆண்டாண்டு காலமா சித்தா வெர்சஸ் யுனானி வெர்சஸ் ஆயுர்வேதிக் இந்த ஒரு போட்டி இருந்துட்டே இருக்கு.
ஆமா, ஆமா. ஆமா.
அந்த மருத்துவர்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு காம்படிஷன் போய்கிட்டே இருக்கு.
ஆமா.
இப்போ robo shankar விவகாரத்திலையும் அது ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. அவர் ஜாண்டிஸ்க்கு வந்து நாட்டு மருந்து எடுத்தது தொடர்பான அவரே அந்த வீடியோ போட்டிருக்காரு.
ஆமா.
அந்த சித்த வைத்தியசாலையும் அதை ஒரு ப்ரமோஷன் வீடியோவாவுமே போட்டிருக்காங்க. அதுவும் ட்விட்டர்ல காலையில இருந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா.
சித்த வைத்தியம் இந்த இதை குணப்படுத்துமா ஜாண்டிஸை?
சார் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, எதை குணப்படுத்தும் எதை குணப்படுத்தாது அப்படின்ற நோயில் விளையாடவே கூடாது சார்.
ம்.
இப்போது நுரையீரல் சுருங்கிடுச்சு, அந்த நோய் பேர் ஐஎல்டி சார்.
ம். ம்.
இதை சத்தியமாக சரி பண்ண முடியாது சார், முடியவே முடியாது சார்.
முடியாது, ம்.
லிவர் சுருங்கிடுச்சு, லிவர் சிரோசிஸ், அப்போ டேமேஜ் ஆன லிவர் டேமேஜ் ஆனது தான், அது சத்தியமாக நார்மலாக்க முடியாது சார்.
ம். ம்.
இந்த இடத்துல எந்த பொய்யும் பித்தலாட்டமும் யாரும் சொல்லக்கூடாது.
ம்.
அலர்ஜி, அதாவது தூசி போகலாம் பட்டுதுன்னா தும்பல் வருதுன்றாங்க.
ம்.
இந்த நோயை நாங்கள் குணப்படுத்திடுவோம்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஏதோ ஒரு இதில் சொல்கிறாங்க சார்.
ம்.
வாய்ப்பே இல்லை சார்.
ம்.
அப்போது நான் வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட பேசும்போது, allergy is an controllable problem, it is not a curable problem.
Okay, ஆ.
இதான் வந்து இம்பார்ட்டன்ட். இந்த நோய்கள்லாம் கண்ட்ரோலில் தான் வச்சுக்க முடியும்.
ம்.
யாராவது சுகர் க்யூர் பண்ணுவேன்னு சொன்னான்னா தப்பு, பிபியை க்யூர் பண்ணுவேன்னு சொன்னால் தப்பு.
ம்.
பிபியும் உடம்புல எப்பவுமே இருக்கும், அதை நீ கட்டுப்பாடில் வச்சுக்கிறியா?
ம்.
சுகர் உடம்புல இருக்கும், நீ கட்டுப்பாடில் வச்சுக்கிறியா? அப்போ அதெல்லாம் கட்டுப்பாடில் வைக்கக்கூடிய நோய்கள்.
ம்.
அப்போ அதே மாதிரி சிரோசிஸ்ன்றது வந்து டேமேஜ் ஆனது பர்மனண்ட்.
ம்.
அந்த பர்மனண்ட்டை நீ ரிவர்ஸ் பண்ண முடியாது. இந்த உண்மையை கண்டிப்பாக எடுத்து சொன்னோம். அப்போ அந்த நான் க்யூர் பண்ணிட்டேன் அப்படின்னு, அப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாமே ட்ரீட்மெண்ட்.
ம்.
அந்த ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் அவங்க லைஃப்பை ப்ரொலாங் பண்ணுறீங்க.
ம். ஓகே.
அந்த நோயோட வாழ்கிறதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ண முடியுமான்னு பண்ணுறீங்க.
ம்.
அது எல்லா மருத்துவத்துலேயும் அந்தந்த முறையில் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ வந்து அதே மாதிரி ஆயுர்வேதிக் அது மாதிரி பண்ணுவாங்க, சித்தா பண்ணுவாங்க, அலோபதி பண்ணுவாங்க, அதை பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அந்த நோயை க்யூர் பண்ணிட்டோன்றது தப்பு. அப்படி க்யூர் பண்ணியிருந்தா இன்றைக்கி robo shankar சார் இந்த நிலைமையில இருந்திருக்க மாட்டார்.
ம். ம்.
புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது?
ம்.
அப்போ நோயோட தான் இருந்து வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு, அவ்வளோதானே தவிர அவரை க்யூர் பண்ணிட்டோம் அப்படின்றது தவறான கிளைமு.
ஓகே. ம்.
ஸோ இந்த இடத்துல வந்து நான் வந்து எந்த மருத்துவத்தையும் தவறு சொல்லலை, எல்லா மருத்துவத்துக்கும் அதோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கட்டும்.
ம்.
பட் ஆனால் நோய் விஷயத்தில் இது வந்து க்யூர் செஞ்சிருவோம், இதை நாங்கள் சரி பண்ணிடுவோம் அப்படின்ற ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்து ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது.
ம். ஓகே.
எந்த இடத்துலையுமே அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம்.
எந்த நோயோ அந்த நோயை பர்டெய்னிங்காக இதுக்கு இதுதான் பாசிபிள், இது க்யூர் பண்ண முடியாது, இது கண்ட்ரோலபிள், இதுக்கு இதுதான் பெஸ்ட் வே அப்படின்ற மாதிரி ப்ராக்டிக்கல் அப்ரோச் எப்பவுமே இருக்கணும்.
ம். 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 ஓகே சார், பொதுவாக இந்த லிவரை பற்றி பேசும்போது லிவரை ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் பெரும்பாலும் அந்த ட்ரீட்மெண்ட் வராங்கன்ற ஒரு பார்வை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் 25 வயசு 30 வயசுலேயே ஃபேட்டி லிவர், வயிறு வலிக்குது, இந்த மாதிரி நிறைய வராங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ ஹார்ட்டு, பிரெயின், கிட்னி இந்த மாதிரியான மேஜர் பார்ட்டுக்கு நம்ம அதே கான்சென்ட்ரேட் பண்ணி லிவரை பெரிய அளவுக்கு மக்கள் கிட்ட ஒரு அவேர்னஸாக இல்லாமல் இருக்காது.
100% உண்மை. ஏன் அப்படின்னா வந்துட்டு ஈரல் வந்துட்டு ரொம்ப நல்லவன்.
பெரிய உறுப்பு, சீக்கிரமாக வந்து செயல்பாடை விட்டுற மாட்டான். ஸ்டார்டிங்கில் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான்.
ஓகே.
அடித்த உடனே திருப்பி எஞ்சி ஓடி வருவான்.
ம்.
கொஞ்சம் தானே அடித்தேன், நான் திருப்பி நார்மல் ஆயிடுவேன் அப்படின்வான். ரொம்ப சகிச்சுக்கிட்டு போவான்.
ம்.
இவ்வளோ நல்ல குணங்கள் இருக்கிறது லிவர். அப்போ எப்பயுமே எவ்வளோ நல்ல குணங்கள் இருந்தால் அவனை தான் நம்ம போட்டு இன்னும் அடி அடின்னு அடிப்போம்.
அடிப்போம்.
ஸோ அப்படி அடிக்கிறதுனால கடைசியில் ஒரு நாள் போடா அப்படின்னு இறந்துடுறான். இவ்வளோ தான் யதார்த்தமாக சொல்லணும்னா உங்கள் கேள்விக்கான பதில்.
ம். ம். ம்.
So liver is an very good organ. அதனால் வந்து அவனை பத்திரமா பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டோம்னா அவன் ரொம்ப நல்லா கை கொடுப்பான்.
ம்.
நம்ம வந்து அவனை கடைசி வரைக்கும் அடிச்சுனே தான் இருக்கும் அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் செயல் இழக்கும் போது நம்மளால் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
ஸோ இன்றைக்கே நீங்கள் யாராவது குடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தோன்னா குடிப்பழக்கத்தை நிறுத்துங்க. கீழே அந்த நான் குடிப்பழக்கத்தை நிறுத்திட்டேன்னு கமெண்ட் போடுங்க.
ம்.
அதுதான் இந்த வீடியோக்கான சக்ஸஸ்ன்னு நான் பார்க்குறேன்.
இதுல robo shankar நமக்கு என்ன, இந்த அவருடைய கேஸ் ஸ்டடி மூலமா நமக்கு என்ன lesson sir?
5 point sir take home மெசேஜாக நான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
ஃபஸ்ட்டு பாயிண்ட் பப்ளிக்கு வந்துட்டு ஆப்சிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஆல்கஹால். இனி யாரும் மது பக்கம் போகாதீங்க, Point number 1.
ஓகே. ஷூர். 1.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் அப்படின்ற ஆங்கிளில் வந்துட்டு ஹெல்த்தியாக டயட் மூலியமாக கரெக்டாக கொண்டு வாங்க, 2.
ம்.
மூணாவது செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருக்காதீங்க.
ம்.
எப்படியும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஓடுங்க, ஆடுங்க, பாடுங்க. ஏதோ ஒரு மூமெண்ட்டில் ஏதாவது ஒரு காமெடியாவது டான்ஸ் ஆடி தொலைங்க, கொஞ்சம் வேர்த்துடணும்.
ம். ம். ம்.
இது 3. நாலாவது தயவு செஞ்சு வந்து பேர் தெரியாமல் போய் மாத்திரையை வாங்கி மெடிக்கல் ஷாப் அண்ணா கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு வலி மாத்திரையெல்லாம் வாங்கி நீங்கள் போட்டுக்காதீங்க, 4.
ம்.
அஞ்சாவது தயவு செஞ்சு இந்த ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் விற்கிற அந்த இந்த ஃபிட்னஸ்ஸு, இந்த மாதிரி பவுட்ரு, இந்த மாதிரி கவர்ச்சி பெண்கள் விற்கிறத எதையுமே வாங்காதீங்க.
ம்.
இந்த 5 பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், லிவர் நம்மளுக்கு கை கொடுக்குன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
நன்றி சார், இவ்வளோ நேரத்தை செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.